Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு நம்ம S I Ultimateல எதை பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உளவியல் கேள்விகள் தான் பார்க்க போறோம். ஸோ உளவியல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்ன்றதை நான் பல வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் தொடர்ந்து சொல்ல வேண்டியது என் கடமை இல்லை. ஏன்னா இன்னைக்கு புதுசாக வந்தவங்களுக்கு இது புதிய விஷயமா தான் இருக்கும். ஸோ உளவியல் வந்து உன்னுடைய பகுதி தேர்வில் உனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு மேஜரான கண்டென்ட்டை வந்து எடுத்திருக்கு, மேஜரான மார்க்கை ஒரு சோர்ஸுடைய ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து நீங்கள் வந்து மார்க் எடுக்கல அப்படின்னா எஸ்ஐ கனவெல்லாம் கண்ணை மூடிட்டு இல்லை குழி தோண்டியே புதைச்சிடணும். ஓகேவா? ஏன்னா இதுல மார்க் எடுக்கிறதுன்றது வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ட். ஒரு மார்க்கை கூட வித்தவுட் லாஸிங். ஓகேவா? ஸோ அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக படிங்க. ஸோ உளவியல் உங்களுக்காக. ஓகேவா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அந்த உளவியலை பற்றி தான். ஸோ போன வாரம் நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நிறைய பேர் பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து பதிலை கொடுங்க. பதிலை கொடுக்கும் போது தான் நிறைய ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எவ்வளோ நீ படிச்சிருக்கன்றதை நான் சடனாக ஒரு கொஸ்டின் கேட்கும்போது தான் உனக்கு ஞாபகத்துக்கு வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உனக்கு ஒரு டெஸ்டே போடாம டெஸ்ட் your செல்ஃப்னு எதுக்கு சொல்றோம்? உன்னை நீ தேர்வு செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உன்னால அந்த தேர்வுல எளிமையா கிளியர் பண்ண முடியும். நீ எதுவுமே பண்ண மாட்ட அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கான வழியை பாருங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா சிலாகிசம்ல தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கூற்றுகள் கொடுத்து முடிவுகள் கொடுத்து செக் பண்ண சொல்லுவாங்க. அப்ப இதை நம்ம வந்து ஒரு வெண்படம் வரைஞ்சு தான் நம்ம என்ன பண்ணணும், சால்வ் பண்ண போறோம்ல. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின். ஃபர்ஸ்ட் வந்து என்ன கூற்றுகள் கொடுத்துருக்காங்கன்னா, ஆல் ப்ளூ ஆர் டாக்ஸ், அனைத்து நீலமும் நாய்கள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லா நீலமும் நாய்கள். அப்ப நீலம்னு ஒரு கலர், இந்த எல்லா நீலம்ன்ற கலரும் எதுன்னு பாத்தீங்கன்னா நாய்கள். அனைத்து நீலமும் நாய்கள் ஆகும். அடுத்தது நோ டாக் is silver, எந்த நாயும் வெள்ளி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப நாய்க்கும் வெள்ளிக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப எந்த நாயும் வெள்ளி இல்லை, வெள்ளியும் நாயும் சம்பந்தம் இல்லை, சேரக்கூடாது. எந்த நாயும் வெள்ளி இல்லை. அனைத்து இளஞ்சிவப்பும் நாய்களாகும். All pinks are dogs. Pink எல்லாம் எதுக்குள்ள இருக்கணும்? டாக்ஸ்குள்ள இருக்கணும். அப்போ எல்லா இளஞ்சிவப்பும் இளஞ்சிவப்பும் நாய்கள். ஆனா அதுக்குன்னு நீ இவங்க ரெண்டு பேரையும் டச் பண்ணக்கூடாது. நீலமும் நாய்க்குள்ளதான் இருக்கான், இளஞ்சிவப்புன்னு சொல்லக்கூடிய பிங்க்கும் நாய்க்குள்ளதான் இருக்கான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் எங்கன்னா டச் ஆயிருக்காங்கன்னு கூற்றுல சொல்லியிருக்காங்களா? சொல்லல. அதனால அதெல்லாம் டச் பண்ண விடக்கூடாது. அவங்கள ரெண்டு பேரும் பிரிச்சு தனித்தனியா வரை. ரெண்டு பேரும் நாய்க்குள்ளதான் இருக்காங்க, ஆனா இன்னும் ரெண்டு பேரும் டச் ஆகல. சேரலாம், சேராமலையும் போகலாம். ஓகேவா? சோ அதனால டச் பண்ணாம தனித்தனியா போட்டுவை. அப்ப எல்லா நீளமும் நாயாகும், எந்த நாயும் வெள்ளி இல்லை, எல்லா இளஞ்சிவப்பும் நாயாகும். ஓகேவா? இந்த மாதிரி டயக்ராம் வந்துருச்சு. இப்போ ரெண்டு முடிவுகள் கேட்கறாங்க. முதல் முடிவு என்ன கொடுக்குறாங்கன்னா, சம் பிங்க்ஸ் ஆர் சில்வர், சில இளஞ்சிவப்பு வெள்ளியான்னு கேட்கறாங்க. இளஞ்சிவப்பும் வெள்ளியும் சேர்ந்திருக்கா? சேரல. அப்ப சில இளஞ்சிவப்பு வெள்ளியான்னு கேட்டிருக்க இந்த முடிவு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தவறான முடிவு. காரணம் என்னன்னா, நாயே யார் கூட போய் பேசாது? வெள்ளி கூட பேசாது. இந்த நாயே வெள்ளி கூட பேசாததுனால அது உள்ள இருக்கக்கூடிய நீலத்தையும் இளஞ்சிவப்பையும் என்ன பண்ண விடாது, பேசவே விடாது. அப்ப அவங்க ரெண்டு பேரையுமே சேர விடாது வெள்ளி கூட. அப்ப எந்த இளஞ்சிவப்பும் வெள்ளி இல்லை தான். ஓகேவா? சோ அப்போ சில இளஞ்சிவப்பு வெள்ளி ஆகுமான்னு கேட்கக்கூடிய அந்த முடிவு வந்து கண்கூடான தவறான முடிவு. அடுத்தது சில நீலம் வெள்ளி ஆகுமான்னு கேட்கறாங்க. சம் ப்ளூ ஆர் சில்வர், சில ப்ளூ வந்து சில்வரா இருக்கா? கிடையாது, அதுவும் கிடையாது. அப்ப இரண்டாவது முடிவும் தவறு. அப்ப இந்த கேள்விக்கான பதில் இரண்டு முடிவுகளுமே தவறான முடிவு. Neither one not two false. புரிஞ்சுச்சா? அப்ப ஈஸி தானே? அப்ப இந்த மாதிரி வென் டயக்ராம் போட்டு தான் இந்த சிலாஜிசம் கொஸ்டினை நீங்க என்ன பண்ணி ஆகணும், சால்வ் பண்ணி ஆகணும். மிக முக்கியமான கொஸ்டின். அடுத்தது விடுபட்ட எண்ணை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு, பதினாறு, இருபது, இருபத்தி ஒன்பது, நாற்பத்தி அஞ்சு கேள்விக்குறி இப்படி கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க போட்டு வாங்களேன். பதினஞ்சுல இருந்து பதினாறு எவ்வளவுமா ஏத்தி இருக்காங்க? ஒன்னு சார், பிளஸ் ஒன். அடுத்தது பிளஸ் ஃபோர் சார், அடுத்தது பிளஸ் நைன் சார், அடுத்தது பிளஸ் சிக்ஸ்டீன் சார். ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு எப்படி தெரியுது? நம்பரா தெரியுது சார். நம்பரா தெரிஞ்சா நீ ஒரு ஆஸ்பிரண்டா? கிடையாது. அது நம்பரா தெரியறதை விட ஸ்கொயரா தெரியணும். ஒன்னுன்றது ஒன்னு ஸ்கொயர், நாலுன்றது ரெண்டு ஸ்கொயர், மூணுன்றது சாரி ஒன்பதுன்றது மூணு ஸ்கொயர், பதினாறுன்றது நாலு ஸ்கொயர். அப்ப அடுத்து எந்த ஸ்கொயர் ஆட் பண்ணிருக்கணும்னா அஞ்சு ஸ்கொயர், அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு. ஸோ அஞ்சு அஞ்சு பத்து, நாலு அஞ்சு ஆறு ஏழு, எழுபது. அப்ப ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா எழுபது, ஏ ஆப்ஷன். ஓகேவா? சரி, அடுத்து மூணாவது question. What should come in the place of the question mark? அது மக்கள்ல mark in the given series based on the English alphabetical order. ஓஹோ, விடுபட்ட எழுத்தை காண்க. இது நான் போட்டேனா உங்களுக்குலாம் அசிங்கம் இல்ல, ஏன்னா நீங்கெல்லாம் ஆஸ்பிரன்ட்ஸ், இதை பார்த்த உடனே நீங்க சொல்லலாம்ல. ஸோ இது உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Because இதுக்கான ஆன்சர் நீங்க எங்கேயும் தேடி ஓட வேண்டியதிலே அவசியம் இல்லை. ஏனென்றால் ஏபிசிடின்னு சொல்லக்கூடிய அந்த இருபத்தி ஆறு எழுத்துக்களுக்குள்ள தான் இதற்கான பதில் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுன்னா இந்த கொஸ்டின்ல இந்த சீரியஸை நிரப்பக்கூடிய அடுத்து வரக்கூடிய எழுத்து என்னன்றதை உங்களால தெளிவா சொல்ல முடியும், தெளிவா பார்க்கவும் முடியும். ஸோ ஞானக்கண்ணை நான் திறந்துட்டேன், நான் நம்புறேன். உங்க ஞானக்கண்ணை நீங்க திறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கேள்விக்கான பதில ஏன் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வச்சுட்டு போவீங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் ஒரு கோடிங் அண்ட் டிகோடிங்ல இருந்து கொடுத்துருக்காங்க. சேஸ் சேஸ் அப்படின்றத I Q G B கேன்னு எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சி ஏன் ஐன்னு எழுதணும்? சில இருந்து ஐ எத்தனாவது letter? D E F G H I, ஆறாவது லெட்டர். அப்போ ஆறு லெட்டரை கூட்டி எழுதியிருக்காங்க. ஹெச்ல இருந்து கியூ ரொம்ப தொலைவு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஹெச் வந்து எட்டாவது லெட்டர், கியூ பதினேழாவது லெட்டர் ஆச்சே. கிட்டத்தட்ட ஒன்பது லெட்டரை கூட்டியிருக்காங்களே. அப்போ ஒன்பது லெட்டரை கூட்டியிருக்காங்க.
ஏல இருந்து ஜி, ஏ ஒன்னாவது லெட்டர், ஜி ஏழாவது லெட்டர், ஆறு லெட்டர் கூட்டியிருக்காங்க. எஸ் பத்தொன்பது, கரெக்டா? எஸ் பத்தொன்பது தானே? ஆமா, எஸ் பத்தொன்பது, பி ரெண்டு, கிட்டத்தட்ட ஒன்பது லெட்டர் கூட்டியிருக்காங்க. திருப்பி ஆறு லெட்டர் கூட்டியிருக்காங்க. அப்ப பாருங்களேன், சீரியஸ் பாருங்களேன், ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு இந்த மாதிரி ஆல்டர்னேட்டா கூட்டியிருக்காங்க. ஸோ அதே தான் வேல்லையும் ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா எஸ் இருக்கலாம். நம்ம அப்ப ஏன்ஷியன்ட் கண்டுபிடிக்கணும். ஏன்ஷியன்ட் கண்டுபிடிக்கலாமா? அப்போ முதல் லெட்டர்ல ஆறு, அடுத்ததுல ஒன்பது, திருப்பியும் ஆறு, திருப்பியும் ஒன்பது, திருப்பியும் ஆறு, திருப்பியும் ஒன்பது, திருப்பியும் ஆறு, இப்படி கூட்டணும். ஆறு ஒன்பது ஆறு ஒன்பதுன்னு கூட்டணும். ஏவுல இருந்து ஆறு லெட்டர் கூட்டினா என்ன? இங்கே இருக்கு ஜி. ஓகேவா? என்ல இருந்து ஆறு லெட்டர் ஒன்பது லெட்டர் கூட்டணுமா? N O P Q R S T U V W, டபிள்யூன்னு வரும். அப்ப ஜி டபிள்யூன்னு எது எதுலாம் இருக்கு? எல்லாத்துலயுமே ஜி டபிள்யூன்னு இருக்கு சார். ஐஆர் தான் சார் மேக்ஸிமம் வரப்போகுது. அப்ப சி ஆல்ரெடி ஐஆர் தான் மாறி இருக்கு. ஐ ஐ என்னவா மாறப்போகுது? மேக்ஸிமம் ஐ வந்து ஒன்பதாவது லெட்டர், அதோட ஒன்பது லெட்டர் கூட்டினா பதினெட்டாவது லெட்டர், ஆறா தான் மாறும். அப்ப ஜி டபிள்யூ ஐஆர் இவன் வரமாட்டான் மட்டும் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அடுத்த லெட்டர் பாருங்க, இல இருந்து ஆறு letter F G H I J K K, அப்போ இவனும் வரமாட்டாங்க சார். அப்ப அடுத்தது எம்மா டபிள்யூவா? என்ல இருந்து எம் வராது, ஏன்னா என்னுக்கு முன்னாடி லெட்டர் தான் எம், அப்ப இவரும் வரமாட்டார். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? ஸோ அப்போ ஆறு லெட்டர் ஒன்பது லெட்டர் ஆறு லெட்டர் ஒன்பது லெட்டர்ன்ற கான்செப்ட்ல தான் என்ன பண்ணிருக்காங்க, ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சரியான இணையை காண்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். பதினெட்டு ஆறோட ரிலேட் பண்ணிருக்காங்க. பதினெட்டை ஆறோட ரிலேட் பண்ணியிருந்தா பத்தை எந்த எண்ணோட ரிலேட் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. பதினெட்டை மூணால் அடிச்சா ஆறு, ஆனா பத்தை மூணால் அடிக்க முடியுமா? ஆறை மூணால பெருக்குனா பதினெட்டு, அப்ப எதை மூணால பெருக்குனா பத்து வரும்? மூணாவது வாய்ப்பாட்டுல பத்தே கிடையாது. அப்ப யோசிக்கணும். ஆறுன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறாவே பார்த்துட்டு இருக்காம ஆறு ஸ்கொயரா பாருங்க. ஆறு ஸ்கொயர் என்னது? முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறு மூணு இன்டூ ஆறுன்னு பெருக்குனா என்ன கிடைக்கும்? பதினெட்டு கிடைக்கும். ஓகேவா? ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, அந்த முப்பத்தி ஆறு மூணு இன்டூ ஆறுன்னு பெருக்குனா பதினெட்டு கிடைக்கும். அப்போ இவனை வச்சு இவன் உருவாவல, இவனாலதான் இவன் உருவாயிருக்கான். ஆமா தானே? அப்போ இங்க இருக்கிற நம்பரால தான் இந்த பத்து உருவாயிக்கணும். பத்து எதை மாதிரி எல்லாம் பெருக்குனா வரும்? ரெண்டையும் அஞ்சையும் பெருக்குனா பத்து வரும் சார். அப்ப ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும்னா அது இருபத்தஞ்சா? இருபத்தஞ்சுன்றது யாரோட ஸ்கொயர்? அஞ்சோட ஸ்கொயர். அப்ப இங்க வர வேண்டிய நம்பர் யாருன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு. கிரேட், இருந்து நல்லா இருக்கா கொஸ்டின்? ஓகேவா? ஓகே. அடுத்தது ஆறாவது கொஸ்டினும் ஒரு விடுபட்ட எண்களை காண்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல இந்த மாதிரி ஒரு படத்தை வச்சுட்டு இங்க கொஸ்டின் மார்க் வச்சா அங்க என்ன வரணும்ன்றதை யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துல ஏதோ ஒரு விடை இருக்கான், அந்த விடை எங்க இருக்கான்றதை யோசிங்க. இப்ப மேல பாருங்க, இங்க ஐம்பத்தி ஆறு இருக்கான், மேல வந்து இங்க ஐம்பத்தி ஆறு இருக்கான், இங்க நூத்தி நாலு இருக்கான், இங்க பதினெட்டு இருக்கான். மேல தானே பெரிய நம்பர் இருக்கா? அப்ப மேல இருக்கிறதெல்லாம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா விடை. அப்ப அந்த விடையை வர வைக்கணும்னா இந்த மூணு பேரை வச்சுதான் அந்த விடையை வர வைக்கணும். எப்படி வர வைக்கலான்றதை யோசிங்க. இந்த நாலையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா நாலு மூணு என்னம்மா பன்னெண்டு சார். அதே மாதிரி இந்த மூணையும் இந்த ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மூணு ரெண்டு என்னம்மா ஆறு சார். அப்ப பன்னெண்டையும் ஆறையும் கூட்டினா பதினெட்டு சார். புரியுதா சொல்றது? இந்த ரெண்டு நம்பரை பெருக்கிறாங்க, இந்த ரெண்டு நம்பரை பெருக்கிறாங்க, கடைசியில அந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ணிடுறாங்க, ஆட் பண்ணிடுறாங்க. சோ லாஜிக் இங்க பாருங்க, ஆறு இன்டூ எட்டு, ஆறு எட்டு என்னதுமா நாற்பத்தி எட்டு சார். எட்டு இன்டூ ஒன்னு, எட்டு இன்டூ ஒன்னு எட்டு. ஸோ எட்டு எட்டு பதினாறு ஐம்பத்தி ஆறு வந்துருச்சா விடை? அப்ப அதே லாஜிக் இங்க அப்ளை பண்ணுங்க. ஐ எட்டு என்னது, அஞ்சு இன்டூ எட்டு நாற்பது. அப்போ இங்க நீ எட்டோட பெருக்க வேண்டிய ஒரு நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரால பெருக்கி வரக்கூடிய விடை நூத்தி நாலு உருவாக்கணும் நாற்பதோட கூட்டினா. அப்ப நூத்தி நாலுல நாற்பதை கழிய தெரியுது விடையே. நூத்தி நாலுல நாற்பது கழிச்சா நாலு, பத்துல நாலு போச்சுன்னா ஆறு. அப்ப இங்க விடை அறுபத்தி நாலுன்னு வந்திருக்கணும். ஏன்னா அது ரெண்டுத்தையும் கூட்டினா தான் நூத்தி நாலு வருது. அப்ப இங்க அறுபத்தி நாலு வரணும்னா இங்க என்ன நம்பர் வரணும், அதே எட்டு தான் வரணும். ஏன்னா எட்டு ஸ்கொயர் தான் அறுபத்தி நாலு. ஸோ எட்டையும் எட்டையும் பெருக்குனா அறுபத்தி நாலு. அப்ப வர வேண்டிய விடை வேற யாரும் இல்ல, எட்டு. புரிஞ்சுதா? சரி, அடுத்து ஏழாவது question. At what rate of simple interest will rupees three fifty amount to rupees four fifty-five in six years? ரூபாய் முன்னூத்தி ஐம்பது என்ற அசலானது ஆறு ஆண்டுகளில் கூடுதல் ரூபாய் நானூத்தி ஐம்பதாக கிடைக்க பெற்றால் அதன் வட்டி வீதம் காண்க. எல்லாத்துக்கும் ஃபார்முலா புதுசா படிக்காதீங்க. Same S I is equal to P N R by hundred. இந்த ஃபார்முலா கத்து வச்சுக்கிட்டு இதுலயே மேக்ஸிமம் அப்ளை பண்ண பாரு. இப்போ இதுல முன்னூத்தி ஐம்பதுன்ற ஒரு பணம் எவ்வளவா மாறணுமா, நானூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு மாறணுமா? எத்தனை வருஷத்துல? ஆறு வருஷத்துல. அப்பனா வட்டி வீதம் என்னன்னு கேக்குறாங்க. இதுல இந்த பின்றது என்னமா, அசல். பின்றது என்ன, அசல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரின்சிபல். அப்ப இங்க பிரின்சிபல் என்னன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா. அந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தான் எவ்வளவா மாறணும், நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாவா மாறணும். அந்த கதைக்கு அப்புறம் வரேன். எத்தனை வருஷத்துல மாறணும்? என், இதுதான் வருடத்தை குறிக்குது, இயர். எத்தனை வருஷத்துல மாறணும்னா ஆறு வருஷத்துல மாறணும். ஆர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதத்தை குறிக்குது. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதத்தை குறிக்குது. அதுதான் நமக்கு தெரியல பர்சன்டேஜ்ல எவ்வளோன்னுட்டு, அதை தான் நம்மளை கேட்கறாங்க. அப்போ இங்க இந்த எஸ்ஐ நான் கண்டுபிடிக்க போறேன். எப்படின்றது யோசிங்களேன். முன்னூத்தி ஐம்பதுன்ற பணம் தான் எவ்வளவா மாறப்போகுது, நானூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாவா மாறப்போகுது. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுக்குறேன், நீ ரெண்டு மாசம் கழிச்சு எனக்கு நூத்தி பத்து ரூபாவா கொடுக்குறேன்னா எவ்வளவு மிச்சமா கொடுத்துருக்க, பத்து ரூபாய் வட்டி போட்டு கொடுத்துருக்கேன். அப்ப வட்டி போடுறதுனால தானே காசு அதிகரிக்குது. நூறு ரூபான்றது அசல், அது எந்த மாற்றமும் இல்லை, எக்ஸ்ட்ரா கொடுக்கறது வட்டி. அப்ப முன்னூத்தி ஐம்பது ரூபான்ற பணத்துக்கு மேற்கொண்டு அவன் கொடுத்திருக்கிறது என்னது, வட்டி. அப்போ நானூத்தி ஐம்பத்தி அஞ்சுல முன்னூத்தி ஐம்பதை கழிச்சுட்டா நூத்தி அஞ்சு ரூபாய். இதுதான் அவன் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்கிற வட்டி, இன்ட்ரெஸ்ட். அப்ப சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? நூத்தி அஞ்சு ரூபா. ஓகேவா? இதை இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. அப்போ இந்த பக்கம் நூத்தி அஞ்சு ரூபாய் வட்டி, பிரின்சிபல் எவ்வளோ? முன்னூத்தி ஐம்பது ரூபாய், பெருக்கல் நம்பர் ஆஃப் இயர்ஸ் எவ்வளோ? என். ஓகேவா? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் தெரியல, அதை தான் கேட்கறாங்க. வகுத்தல் நூறு. இப்போ ஆறை கண்டுபிடிக்கணும்னா இவங்க எல்லாம் இந்த பக்கம் வரணும். அப்போ நூத்தி அஞ்சு வகுத்தல இருக்க இங்க வந்தா பெருக்கல் ஆயிடுவான் நூறு, பெருக்கல்ல இருக்கவங்க இந்த பக்கம் வந்தா வகுத்தல் ஆயிடுவாங்க முன்னூத்தி ஐம்பது இன்டூ ஆறு, இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? சரியா? இப்போ இதை அடிக்கலாமா ஈஸியா? இந்த ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடு. முப்பத்தஞ்சு நூத்தஞ்சுல எத்தனை முறை இருக்கு? முப்பத்தஞ்சு நூத்தஞ்சுல மூணு முறை இருக்கு. ஏன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு எழுபதா, மூணு முப்பத்தஞ்சு நூத்தி அஞ்சு. அப்ப முப்பத்தஞ்சு நூத்தி அஞ்சுல எத்தனை முறை இருக்கு? மூணு முறை இருக்கு. இப்போ இதை அடிக்கலாமா? ஒன்னு ரெண்டு, இதை அடிச்சா அஞ்சு. அப்ப ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேற எவ்வளோ இல்ல, அஞ்சு சதவீத வட்டி. ஓகேவா? Answer C. அப்ப அஞ்சு சதவீத வட்டி வாங்கினா முடிச்சிடலாம். இவ்வளவு உனக்கு நான் எழுதி காமிச்சது வந்து உனக்கு எப்படி போட போறீங்கன்றதுக்காக தான். கணக்கு இவ்வளவு பெருசுலாம் போடணும் இல்லை, ஒன்ஸ் புரிஞ்சிச்சுன்னா டக்கு டக்குன்னு போட்டு போயிடலாம். எட்டு, இங்க ஒரு மிஸ்ஸிங் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னன்றதை கண்டுபிடிங்கன்னு சொல்றேன். ஓகேவா? என்னன்றதை கண்டுபிடிச்சலாமா? பத்தொன்பது பதினேழு ஒன்பது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பன்னெண்டு பதிமூணு முப்பத்தொன்னு கொஸ்டின் மார்க்கை நடுவுல வச்சிருக்காங்க. இந்த கொஸ்டின் மார்க் இப்படி நடுவுல வச்சதுனால இந்த விஷயத்தை இப்படியும் சால்வ் பண்ணிருக்கலாம், இல்ல இப்படியும் சால்வ் பண்ணிருக்கலாம். யோசிக்கணும். ஓகேவா? இங்கெல்லாம் தொகை பெருசா இருக்கு, ஆனா நடுவுல தான் சின்னதா இருக்குன்னா அப்ப இந்த ரெண்டு நம்பரை வச்சுதான் இந்த நடு நம்பரை வர வச்சிருக்கான். அது எப்படின்றத தான் யோசிக்கணும். முதல்ல பாருங்க, பத்தொன்பது பதினேழு ரெண்டுத்தையும் கூட்டுங்களேன். கழிச்சா ஒன்பது வராது, ரெண்டு தான் வரப்போகுது, எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் கூட்டி பார்க்கறேன். ஒன்பதையும் ஏழையும் கூட்டினா ஒன்பது ஒரு ஏழு சார், ஆ கூட்டிடலாம் சார், நல்லது தானே, எனக்கே டக்குன்னு வரல. ஓகேவா? முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறை எப்படிடா ஒன்பதா மாத்தலாம்னா யோசிச்சா மாத்திடலாம். நாலாவது வகுத்தா ஒன்பது. அப்ப ரெண்டுத்தையும் கூட்டினா வர விடைய எதால அடிக்கிறாங்க? நாலால் அடிக்கிறாங்க. அதே லாஜிக்கு ரெண்டாவதுல ஃபாலோ பண்ணு. இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு நாற்பத்தெட்டு வருதா? நாற்பத்தெட்டு நாலால் அடிச்சா பன்னெண்டு வந்துட்டானா விடை. அப்ப நீங்க கூட்ட வேண்டியது பதிமூணு முப்பத்தி ஒன்னு நாலு நாலு நாற்பத்தி நாலு நாலால் அடிச்சு கொடுத்தா என்ன வரணும்? பதினொன்னு. பி வந்துட்டாங்க பாருங்களேன். செம்ம யோசிச்சா வந்துடும். இது ஒரு கேள்வி, ரொம்ப எல்லாருமே சிம்பிளா அழகா யோசிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். இப்போ ஏ மைனஸ் பி அஞ்சா, ஏவும் பியும் பதினாலுனா A square plus B square என்னன்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே ஈஸியான ஒரு ஃபார்முலா தான். இப்போ இந்த ஏவையும் பியையும் பெருக்குனா பதினாலு வரணும். அப்ப எதை பெருக்குனா பதினாலு வரும்னா நீங்க ஈஸியா யோசிப்பீங்களே சார், ரெண்டையும் ஏழையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? பதினாலு கிடைக்கும். ரெண்டையும் ஏழையும் பெருக்குனா பதினாலு. அப்போ ஏவுல இருந்து பி கழிச்சா என்ன கிடைக்கும்? அஞ்சு. ஆமா தானே? அப்ப ஏழுல ரெண்டு போச்சுனாலும் உனக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு. கரெக்ட் தானே? அப்ப ஏவினுடைய மதிப்பையும் பியினுடைய மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டியா? அப்ப ஏ யாரு? ஏழு. பி யாரு? ரெண்டு. அப்ப ஏ இன்டு பி பதினாலு, ஏ மைனஸ் பி அஞ்சு வந்துருச்சு. நமக்கு A square plus B square தானே கேக்குறாங்க. ஆமா சார். அப்ப ஏ ஸ்கொயர் ஏழு ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர். ஏ ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது, அதாவது ஏழு ஸ்கொயர் பண்ண நாற்பத்தி ஒன்பது, ரெண்டு ஸ்கொயர் நாலு, ரெண்டுத்தையும் கூட்டினா ஐம்பத்தி மூணு. ஸோ விடை வந்து பி. சிம்பிளா முடிஞ்சிச்சுல சார்? ஆமா, ஏன்னா நம்பர் நமக்கு எளிமையா கால்குலேட் பண்ற மாதிரி இருக்கு, அதனால சிம்பிளா முடிஞ்சிச்சு. ஆனா இதுலயே கொஞ்சம் கடினமான நம்பரை உன்னால பெருக்க முடியாத மாதிரி வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா இது எந்த மெத்தட்ல சால்வ் பண்ணிருக்காங்கன்ற ஒரு விஷயம் உனக்கு தெரியணும்ல, அதுக்கு தான் இப்ப நான் சொல்ல போறதே. ஓகேவா? சோ என்னன்றதை கவனிச்சுக்கோங்க. ஃபார்முலா நமக்கு இருக்கு, A minus B the whole square formula, A square plus B square minus two into A B. இந்த ஃபார்முலா இருக்கா? A plus B the whole square formula, A square plus B square plus two A B சொல்றீங்க. அதே மைனஸ் வந்துச்சுன்னா A square plus B square minus two A B சொல்லுவோம். இந்த இடத்துல மைனஸ் போடக்கூடாது, இங்க மட்டும் தான் மைனஸ் போடணும். தெரியும்ல இந்த ஃபார்முலா? இந்த ஃபார்முலாவை தான் இந்த கேள்விக்கு வச்சிருக்கான். இப்போ A minus B, A minus B எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதனுடைய மதிப்பு அஞ்சு, அஞ்சு square, A square plus B square minus two into A B எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? பதினாலு. அப்ப ஏபியினுடைய மதிப்பு பதினாலு. இப்ப சால்வ் பண்ண வேண்டியதுதான். அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோமா? இருபத்தி அஞ்சு. அதே A square plus B square minus ரெண்டு பதினாலு எவ்வளோ? இருபத்தி எட்டு. அவ்வளவுதாம்மா. இந்த மைனஸ் இருபத்தெட்டு இந்த பக்கம் எடுத்துட்டு வந்தா நமக்கு A square plus B square கிடைச்சிரும். அந்த A square plus B square தான் இங்க இருக்கான். அப்ப மைனஸ் இருபத்தெட்டு இந்த பக்கம் எடுத்துட்டு வந்தா என்ன இருபத்தெட்டு ஆயிடுவான்? பிளஸ் இருபத்தெட்டு ஆயிடுவான். அப்ப இருபத்தி அஞ்சு பிளஸ் இருபத்தி எட்டு is equal to A square plus B square. Minus இருபத்தெட்டு தான் பிளஸ் இருபத்தெட்டா மாத்திட்டான். ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா ஐம்பத்தி மூணு. அப்ப A square plus B square is equal to ஐம்பத்தி மூணு. இது வந்து ஒரிஜினல் மெத்தட். நம்பர் சுலபமா இருக்கிறதுனால ஈஸியா கால்குலேட் பண்ணிட்டேன். சம்டைம்ஸ் நம்பர் கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்தா try this method or use this method. ஓகேவா? சரி, tenth question, how many rectangles are there in the standard chess board? சதுரங்க பலகையில் மொத்தம் எத்தனை செவ்வகங்கள் உள்ளன? முக்கியமான ஒரு கொஸ்டின் தானே, டிஎன்பிஎஸ்சில எல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ சதுரங்க பலகையில எட்டு இருக்கும், இந்த மாதிரி எட்டு இருக்கும், எட்டு ரோ எட்டு காலம். நீனு இதை தனியா பார்த்தா ஸ்கொயர், ரெண்டா பார்த்தா செவ்வகம், மூணா பார்த்தா செவ்வகம், நாலா பார்த்தா செவ்வகம், அஞ்சா பார்த்தா செவ்வகம், ஆறா பார்த்தா செவ்வகம், ஏழா பார்த்தா செவ்வகம், எட்டா பார்த்தா செவ்வகம். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா கூட்டிட்டு இருக்க முடியாது உன்னால. அத்தனை செவ்வகங்கள் இருக்கு, உருவாயிட்டு இருக்கு. அப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ரோவும் காலமும் ஈக்குவலா இருந்துச்சுன்னா, இப்போ இங்க பாருங்க, ரோவும் காலமும் ஈக்குவலா இருந்துச்சுன்னா, இப்போ இதுல நான் மூணு போடுறேன், மூணு ரோ மூணு காலம். எத்தனை ரோ இருக்கு? மூணு ரோ. எத்தனை காலம் இருக்கு? சாரி காலம் மூணு காலம். அப்போ ரோ மூணு காலமும் மூணு இருக்கு அப்படின்னா இதுல எத்தனை சதுரங்கள் உருவாகும்னு கேட்டா ஸ்கொயர்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை ஸ்கொயர் உருவாகும்னு கேட்டா எத்தனை நம்பர் மேக்சிமம் இருக்கோ அது வரையும் இருக்கக்கூடிய ஸ்கொயர்ஸை கூட்டிக்கணும். ஒன்னு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், இதெல்லாம் கூட்டினா உனக்கு எது கிடைக்கும்? சதுரம் கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சதுரம்னு சொல்லக்கூடிய ஸ்கொயர்ஸ் கிடைக்கும். அப்ப ஸ்கொயர் எத்தனைடா இருக்கு இதுல அப்படின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு என்ன சொல்லிடணும்? ஒன்னு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் பிளஸ் மூணு ஸ்கொயர். ஏன்னா மூணு ரோ மூணு காலம் தானே இருக்கு, அதனால மூணு ஸ்கொயர் வரையும் கூட்டிக்கணும். மூணு ஸ்கொயர் எவ்வளோ? ஒன்பது. ரெண்டு ஸ்கொயர் எவ்வளோ? நாலு. ஒன்னு ஸ்கொயர் எவ்வளோ? ஒன்னு. ஒன்பது ஒரு நாலு, ஒன்பது ஒரு ஒன்னு பத்து, பத்து ஒரு நாலு பதினாலு. அப்ப இதுல பதினாலு சதுரம் உருவாகும்னு சொல்லிடலாம். இதே இதுல எத்தனை ரெக்டாங்கிள் உருவாகும்னு கேட்கிறான். அப்ப சமமான ரோ சமமான காலம் இருந்து எத்தனை ரெக்டாங்கிள் உருவாகும்னா அங்க என்ன கூட்டணும்னா கியூபை கூட்டணும். என்ன கூட்டணும்? கியூப். மூணு கியூப் எவ்வளோ? இருபத்தி ஏழு. இது எட்டு, இது ஒன்னு. இருபத்தி ஏழு ஒரு எட்டு எவ்வளோமா? முப்பத்தி அஞ்சு. முப்பத்தஞ்சு ஒரு ஒன்னு எவ்வளோமா? முப்பத்தி ஆறு. அப்போ முப்பத்தி ஆறு எது உருவாகும்? செவ்வகம், ரெக்டாங்கிள்ஸ். அப்ப ரெக்டாங்கிள்ஸ்னா என்ன பண்ணணும்? கியூப். ஸ்கொயர்னா என்ன பண்ணணும்? ஸ்கொயரு. ஓகேவா? தெரிஞ்சிச்சா? இப்போ இது மூணை வச்சு உனக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். நான் இங்க எத்தனை கேட்டிருக்கேன்? செஸ்ல கேட்டிருக்கேன். செஸ்ல எத்தனை இருக்கும்? எட்டு ரோ எட்டு காலம். அப்ப சமமா தானே இருக்கு. அப்ப நீ ஒன்னு கியூப்ல ஆரம்பிச்சு எது வரையும் கூட்டணும்? எட்டு கியூப் வரையும் கூட்டணும். இப்படி கூட்டினா ஆன்சர் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரும். மனப்பாடமே பண்ணிக்கோ. அப்ப செவ்வ சதுரம் செவ்வகம்னு கேட்டா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு, இது வந்து ரெக்டாங்கிள். சதுரம்னு கேட்டாங்கன்னா அதே செஸ் போர்டுல இருநூத்தி நாலு. சதுரம்னு கேட்டா இருநூத்தி நாலு. ஓகேவா? ஸோ ஈஸியா இருந்துச்சா? எல்லா கொஸ்டின்ஸும் ஓரளவுக்கு நல்லா ரிவிஷன் பண்ண மாதிரி இருந்துச்சா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு. நிறைய புதுவிதமான கேள்விகளை பார்த்து என்ஜாய். Thank you.